மூன்றாவது செய்தியாக சார், தருமபுரி மாவட்டம் ஆதனூர் அப்படிங்கிற ஒரு கிராமம் சார். அந்த ஊரில் எங்களுக்கு மதுபான கடை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களே வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க சார். மாவட்ட கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுக்குறாங்க, எங்களுக்கு ஒயின் ஷாப் இங்கே வேணுங்க அப்படின்னு கொடுக்குறாங்க சார். மக்கள்லாம் பதறி போயிட்டாங்க, என்னடா இது இப்படி பெண்களே போராடுறாங்களேன்னு. இப்போ அப்படியே அந்தர்பல்ட்டியாக இன்னைக்கு வந்து அதே அம்மா வந்து வீடியோவில் பேசுகிறாங்க, எங்களுக்கு என்னன்னே தெரியாதுங்க, இந்த மாதிரி பேச சொன்னாங்கன்னு நாங்கள் பேசினோம், அங்கே போராட்டம்னு கூப்பிட்டாங்க, நாங்கள் போனோம், திடீர்னு இந்த மாதிரி எங்களுக்கு மதுபான கடை வேணும்னு பேச சொல்லிட்டாங்க, அதுக்கு 300 ரூபா காசும் கொடுத்தாங்க, நான் பாட்டுக்கு பேசிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன், ஊரில் உள்ளவங்களாம் என்னை கூப்பிட்டு வச்சு சத்தம் போடுறாங்க, அது நான் தெரியாமல் பேசிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மையார் வந்து மீண்டும் பேசிய காணொலியும் வைரல் ஆகிட்டு இருக்கு சார். இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
திமுக ஆட்சியில் 300 ரூபாய்க்காக என்ன பேச சொல்கிறார்களோ அதை பேசக்கூடிய அளவில் தான் தாய்மார்கள் இருக்கிறார்கள். அப்போ ஏழ்மை என்ன இருக்குன்னு பாருங்கள். 200 ரூபாய்க்காக ஒருத்தன் ஃபேஸ்புக்கில் போஸ்டிங் போடுறான், ட்விட்டரில் ஃபேஸ்புக் போஸ்ட் போடுறான்னு கேவலமாக வந்து கொண்டு இருக்கிறது. ஒரு கூட்டத்துக்கு தாய்மார்களை கூப்பிடணும்னா ஒரு 300 ரூபா 500 ரூபா கொடுத்துக்கிட்டு அவங்களுக்கு கான்ட்ராக்ட் பேசி கூப்பிட்டுட்டு சாப்பாடு கொடுத்துட்டு அனுப்புறது மாதிரி அது நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரே கூட்டத்துக்கு வர்ற தாய்மார்கள் திமுக கூட்டத்துக்கு வருவாங்க, அடுத்த தடவை இன்னொரு கூட்டத்துக்கு போவாங்க, கம்யூனிஸ்ட் கூட்டத்துக்கு போவாங்க, அப்புறம் விசிக கூட்டத்துக்கு போவாங்க, காங்கிரஸ் கூட்டத்துக்கு போவாங்க. ஒவ்வொரு கூட்டத்துக்கு போகிறதுக்கும் அதுக்கு ஒரு ஏஜென்ட் இருப்பான், இவங்களை கூப்பிட்டுட்டு போவான், கூப்பிட்டு போய் காசு வாங்கி கொடுத்துருவான். இந்த மாதிரி யாராவது ஒரு ஏஜென்ட் அவங்களை கூப்பிட்டுருப்பாங்க, பாவம் அவங்க போயிட்டாங்க, பேச சொல்லியிருக்காங்க, பேசியிருக்காங்க. நமக்கு அந்த செய்தியை பார்த்த உடனே ஆச்சரியம், அதிர்ச்சி. என்னடா பெண்கள் எல்லாம் டாஸ்மாக் வேணும்னு போராடுறாங்களே, அந்த ஊரில் என்ன பெண்கள் என்ன குடிப்பாங்களா? இப்போது கள்ளக்குறிச்சியில் இந்த உங்களுக்கு என்ன நடந்தது, அதில் பாதிக்கப்பட்டதில் பெண்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஏர்வாடியில் பெண்கள் கொடுக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் வெளியில் வந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருந்தது. இப்போ பார்த்தா உண்மை வெளியில் வந்திருக்கிறது. அப்போது கான்ட்ராக்டர் நினைத்தால் என்னன்னாலும் ஒரு நேரேட்டிவ் பில்டப் பண்ண முடியும். அப்போ என்ன, திமுக அரசாங்கம் எதில் நிற்கிறது என்றால் தான் பில்டப் பண்ணக்கூடிய ராங் நேரேட்டிவ்ஸ், ஃபேக் நேரேட்டிவை உருவாக்கி திமுக அரசு நின்று கொண்டு இருக்கிறது அப்படின்னு தான் நான் இதை பார்க்குறேன். அப்போ அது இன்றைக்கி உடையுது. இன்றைக்கி இது சின்னதாக உடைஞ்சிருது, மொத்தமாகவே திமுக அரசனுடைய எல்லா ஃபேக் நேரேட்டிவ்ஸும் உடையும் என்பது விரைவிலே நாம் பார்க்க போகிறோம்.